Hey all, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த வாரம் ஃபுல்லாக என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி பூரம் வந்து வெள்ளிக்கிழமை வருது. அதற்கான வளையல் அலங்காரங்கள் வித்தியாசமாக வித்தியாசமாக எப்படி எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைபர்ஸும் கேட்டிருந்தாங்க, ஆடிப்பூரம் வளையல் மாலை இல்லை வளையல் அலங்காரம் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் தான் இந்த வாரம் ஃபுல்லாகவே போட போகிறேன். அதுக்கு வந்து வளையல் எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து இந்த மாதிரி இது வந்து டிஷ்யூ டேப்புன்னு சொல்லுவாங்க. இந்த டிஷ்யூ டேப் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, எதுக்காக நான் டிஷ்யூ டேப் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம ஒரு ஒரு தடவையும் சிசர்ஸ் எடுத்து கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இதை வந்து கையாலேயே கிழிச்சாலே அது வந்து அழகாக கிழிஞ்சிரும். அந்த ஒரு ரீசன்னால் மட்டும்தான் டிஷ்யூ டேப் எடுத்திருக்கேன். டிஷ்யூ டேப் இல்லை அப்படின்னா நீங்கள் செல்லோ டேப்பே கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு வளையல் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு வளையலையும் வந்து ஒன்று மேலே ஒன்று வைங்க. ஸோ நீங்கள் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இதை மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு மடங்கிடும் வளையல் உங்களுக்கு. அது அந்த ஒரு ரீசனால் ஒன்று மேலே ஒன்று நீங்கள் வந்து வளையலை வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. ஸோ அடுக்கி வச்சுட்டு இதை மாதிரி டிஷ்யூ டேப்பை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அதை ஒரு சுற்றிக்கோங்க. ரெண்டு வளையலை சுற்றி எடுத்துக்கோங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் எடுத்து வச்ச எல்லா வளையலையுமே நீங்கள் சுற்றி சுற்றி எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு பண்ணுறதுக்கு இது பார்க்கவும் பண்ணவும் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் பண்ண பண்ண எனக்கே ரொம்ப ஈஸியாக தான் வந்துச்சு இந்த ஐடியா. ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னா, வளையல் மாலை கட்ட தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஸோ கட்ட தெரியாதவங்களுக்கு எப்படி ஒட்டலாம் அப்படிங்கிற ஐடியா நான் கொடுக்க தான் இந்த ஐடியா நான் உங்களுக்கு யோசித்தேன். ஸோ இதை மாதிரி டிஷ்யூ டேப் போட்டு நீங்கள் ஒட்டி எடுத்துக்கோங்க. ஸோ ஒட்டினதுக்கப்புறமா இது நீங்கள் வந்து எத்தனை வளையல் செட்டு வச்சுருக்கீங்களோ, எவ்வளோ நீளத்துக்கு உங்களுக்கு வளையல் மாலை வேணுமோ அந்த நீளத்துக்கு வந்து இதை மாதிரி ஒட்டி ஒட்டி ஒரு ஒரு ஜோடியும் ஒட்டி ஒட்டி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து எப்படி எடுத்திருக்கேன் கலர் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ரெண்டு கலர் காம்பினேஷனில் எடுத்திருக்கேன். ரெண்டு ப்ரௌன், ரெண்டு க்ரீன், ரெண்டு பிங்க், ரெண்டு ப்ளூ, அதை மாதிரி கலர் காம்பினேஷனில் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஸோ இதை மாதிரி நான் வந்து எடுத்து எல்லாத்தையுமே டிஷ்யூ டேப் போட்டு ஒட்டி ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ஓரமாக தூக்கி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக வளையல் மாலை பார்த்துருப்போம். பட் மஞ்சள் வச்சு வளையல் மாலை கட்டி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் இந்த ஐடியாவும் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை மாதிரி விரலி மஞ்சள் இருக்கும் இல்லையா, அதை மாதிரி மஞ்சள் வந்து ஒரு ஏழு மஞ்சள்லேருந்து பத்து மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா உள்ள நூல் யூஸ் பண்ணுங்கள். சாதாரண பூக்கட்டுற நூல் அப்படின்னா உங்களுக்கு அந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உள்ள நூல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி இந்த உள்ள நூலை கட்டினாலே உங்களுக்கு வந்து மஞ்சள் நின்றுக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து உள்ள நூல்னால் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி நின்றுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இதை சூஸ் பண்ணது. ஸோ இதை எப்படி நம்ம வந்துட்டு அடுத்தது ஸோ இதை இதையும் நான் வந்து எப்படி கட்டலாங்கிறதையும் காட்டிடுறேன். ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு வளையலுக்கு நடுவுலையும் நீங்கள் வந்து ஒரு ஒரு மஞ்சள் வச்சு நீங்கள் கட்ட போகிறீங்க. ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ரெண்டு ரெண்டு வளையலுக்கு நடுவில் ஒரு மஞ்சள், அந்த விரலி மஞ்சள் வச்சு நம்ம கட்டணும். வளையலை வந்து நூலை வந்து வளையலுக்கு அடியில் விட்டுடுங்க. வளையலுக்கு அடியில் விட்டு நல்லா ரெண்டு முடிச்சு போட்டிங்க அப்படின்னாலே நல்லா டைட்டாக வந்து நின்றுக்கும். ஸோ அதனால் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து கட்டினதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த நூலையும் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு ஒரு இதுக்கும் விட்டு விட்டு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு இதில் மஞ்சள் வச்சிட்டிங்கன்னா அடுத்தது மூணாவதுல வைங்க. ஸோ ஒன்று ஒன்றையும் விட்டு விட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் கட்டி இதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு குச்சி வேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு குச்சி வேப்பிலையில் வந்துட்டு நல்ல பெரிய பெரிய இலையாக இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துட்டு அதில் நம்ம வந்துட்டு அலங்காரம் பண்ணலாம். ஸோ இது எப்படின்னா மஞ்சளும் இருக்கும், வேப்பிலையும் இருக்கும், வளையலும் இருக்கும். ஸோ இது மஞ்சள் வேப்பிலை வளையல் மாலை தான் இது. ஸோ எல்லாமே நம்ம வந்துட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஒரு இலையாக பெரிய இலையை நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எடுத்து வச்சதுக்கப்புறமா மஞ்சளையும் குங்குமத்தையும் பக்கத்தில் ரெடியாகவே வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸி. ஸோ இதை மாதிரி பெரிய இலையில வந்து நான் மஞ்சள் குங்குமம் பொட்டை வந்து வச்சுக்கிறேன். இதை மாதிரி வேப்பிலையை வந்துட்டு ரெண்டு மஞ்சளுக்கு நடுவில் ஒரு வேப்பிலை அதை வந்து நம்ம வந்து டேப் போட்டு அதையும் ஒட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து ஃபுல்லாக இதை மாதிரி நம்ம என்னென்ன பேலன்ஸ் இருக்கோ எல்லா இடத்துலையுமே ஒட்டி வந்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள், அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதுதான் அதோட ஃபுல் வியூ. ஸோ இதை மாதிரி நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமா கீழே எட்ஜஸில் ஒரு வளையல் மட்டும் தனியாக வச்சுருக்கேன். அதை வந்து மஞ்சள் வேப்பிலை ரெண்டையுமே வந்து சேர்த்து நூல் வச்சு நம்ம கட்டிடணும் அந்த இடத்துல. ஸோ வேப்பிலையும் இப்படி இருக்கட்டும், மஞ்சள் மேலே வேப்பிலை, வேப்பிலை மேலே மஞ்சள் வைக்கும் போது அந்த குங்குமம் அழியிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதை மாதிரி வச்சு நீங்கள் நம்ம மேலே எப்படி கட்டணுமோ அதே மாதிரி இந்த மஞ்சளையும் வேப்பிலையும் கட்டி எடுத்துக்கோங்க.
இந்த வளையல் மாலையை எப்படி நம்ம தொங்க விடுறது அந்த ஐடியாக்காக இந்த கார்னர்லேயும் அந்த கார்னர்லேயும் நல்லா நீங்கள் வந்து உள்ள நூல் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த உள்ள நூலை வந்துட்டு நான் எதுக்காக உள்ள நூல் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சாதாரண நூலில் வந்துட்டு மஞ்சள் அந்த இதை மாலையை கட் கட்டும்போது அந்த அந்து போக வாய்ப்பு இருக்குது. உள்ள நூல் அப்படின்னா நீங்கள் ரெண்டு லைனாக இதை மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கும். ஸோ ஒரு பக்கம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் பிடிச்சிருக்க பக்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கொக்கி மாதிரி அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு எண்டு வந்து கட் பண்ண எண்டாகவே இருக்கட்டும். ஸோ இதையும் வந்துட்டு நம்ம வளையலில் வந்து முடிச்சு போட்டு கயிறு மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. அடுத்தடுத்த ஆடி பூரத்துக்கு வர தேவையான எல்லா வளையல் அலங்காரமும் உங்களுக்கு வந்து அப்டுடேட்டாக கிடைக்கும். ஸோ வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.